எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இங்கே ரொம்ப நல்லா இருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்களோட Anniversary vlog தான் பார்க்க போகிறோம். செப்டம்பர் 8 எங்களோட ஆனிவர்சரி. என்னம்மா ஒரு மாதம் ஆக்க போகுது, இப்போ தான் வீடியோ அப்லோட் பண்ணுறியான்னு கேட்காதீங்க. ஆக்சுவலாக எனக்கு டைம் இல்லை. தேவ்குட்டியை பார்த்துக்கிட்டு கொஞ்சம் இடையில ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி வர கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ தான் அப்லோட் பண்ணுறேன், சாரி. எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு தேவ்குட்டி இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ தூரம் லாங் ட்ராவல் பண்ணுறது. பட் நல்லா சமத்தாகவே இருந்துக்கிட்டாங்க. எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, கோவிலுக்கு போகிறோம் பிரசாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கலும் சுண்டலும் தான் பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தோம். நீங்கள் யூகேல இருக்கீங்க, நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி பிரசாதம் பண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு ஆஃபீஸ் ரூமில் போய் இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் போட்டிருக்கோம், அங்கே இந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு யாருக்கு எதுவானாலும் நாங்களே பொறுப்பேற்றுக்கிறோன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு லெட்டர் மாதிரி எழுதி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா யூகேல இருக்க நிறைய பீப்புள்ஸ்க்கு வந்துட்டு நட்ஸ் எல்லாம் அலர்ஜியாக இருக்கும். நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வந்துட்டு போட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் நம்ம எழுதி நம்ம ஒரு பேப்பரில் எழுதி நம்ம ஷோ பண்ணிடணும். இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மேபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். அண்ணா தான் ஆக்சுவலாக கார் ட்ரைவ் பண்ணாங்க. இவங்களை நீங்கள் நம்ம வீடியோஸில் நிறைய பார்த்துருப்பீங்க. அண்ணாவுக்கு ட்ரைவ் பண்ணும்போது என்ன கவலை அப்படின்னா, ஒரு ஃப்ளாஸ்கில் இஞ்சி டீ போட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தோன்னா இந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நிஜமாவே கிளைமேட் அப்படி தான் இருந்தது, நல்லா சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் நல்லா ட்ரிப்பை என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டுருந்தோம். எனக்கு தான் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, தேவ்குட்டி வந்துட்டு எப்படி இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணும்போது கம்ஃபர்டபுளாக இருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. நல்ல வேளை. மோஸ்ட்லி காரில் போக ஸ்டார்ட் பண்ணாலே தூங்கிடுவான். பட் இது கொஞ்சம் லாங் ட்ரிப்பு, நமக்கு வந்துட்டு ஒரு 3 ஹவர்ஸ் ஆகும். அதனால் கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்தோம். பரவாயில்ல, நல்லபடியாக சமத்தாவே வந்துட்டான். நாங்கள் போகும்போது அந்த அளவுக்கு டிராஃபிக் இல்லை. ஒரு வழியாக சிட்டிக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். யூகே வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த விண்டு மில் வந்துட்டு நான் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். எங்கள் வீட்டிலேருந்து க்யூட்டாக எங்களுக்கு வந்துட்டு ஆனிவர்சரி விஷ் பண்ணியிருந்தாங்க, அதை பார்க்கலாம்.
வணக்கம்டா, திருச்சியிலேருந்து. ஹாப்பி வெட்டிங் டே, என்ஜாய் பண்ணுங்க.
Happy wedding anniversary.
Happy wedding anniversary.
Happy wedding anniversary Priya மாமா.
சொல்லுங்க. ஆமா, டாடா காமிச்சாரு.
Hi.
வணக்கம்ப்பா, லண்டன்ல இருந்து.
Thank you so much for your wishes.
நாங்க கோயிலுக்கு போறோம், கோயிலுக்கு போயிட்டு வரோம்.
அதான் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம்.
ஒரு 3 ஹவர்ஸ் ஜேர்னிக்கு அப்புறம் நாம் கோவிலுக்கு வந்தாச்சு. உள்ளே வந்தோடனே அவ்வளோ ஹாப்பியான ஒரு ஃபீலிங். ஏன்னா எங்களுக்கு கல்யாணம் நடந்ததும் முருகன் கோவிலில் தான். நாங்கள் ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரிக்கு நாங்கள் 2 பேர் மட்டும் தனியாக வந்தோம். இந்த டைம் வந்துட்டு தேவ்குட்டியோட வரோம். நான் லாஸ்ட் டைம் வந்தப்பவே வேண்டிட்டு போயிருந்தேன். நெக்ஸ்ட் டைம் வரும்போது நாங்கள் 3 பேராக வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தோம். அதே மாதிரியே நாங்கள் 3 பேராக இந்த ஆனிவர்சரிக்கு போகும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதை என்னால் வார்த்தையால் சொல்ல முடியல, அவ்வளோ ஒரு சந்தோஷம். என்னோடய ஃபேஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தேன் அப்படிங்கிறது. அப்படியே 3 பேராக உள்ளே வரும்போது அப்படியே ஒரு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைபாக இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்தோம். அந்த நாளை எங்களால் மறக்கவே முடியாது. கோவிலுக்குள்ளே வந்துட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்க அலோட் கிடையாது. நாங்களும் நிம்மதியாக சாமி கும்பிட்டுட்டு கோவிலில் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்.
அங்க போய் மாமாவே பாக்குறான்.
இவங்க வந்துட்டு பூர்ணி அக்கா. நான் இவங்களை வந்துட்டு இங்கே யூகே வந்தால் எனக்கு தெரியும் இவங்களை. இவங்க அன்றைக்கி எங்களை மீட் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அக்கா. இவங்களும் யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, பூர்ணி ஃபைன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இங்கிலாந்து பற்றி நிறைய ட்ராவல் விளாக்ஸ்லாம் போட்டிருக்காங்க. உங்களுக்கு மேபி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
என்ன எடுங்க, நான் தான் போடுற வீடியோ I love மாமுன்னு காட்டிருப்பாரு.
நம்ம கொண்டு வந்த பிரசாதத்தை எல்லாத்துக்கும் கொடுத்தோம். நிறைய பேர் வந்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போனாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. கோவில்லையும் அன்னதானம் போட்டிருந்தாங்க. சாம்பார் சாதம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. சாப்பிட்டுட்டு கோவிலில் பிரசாதம் வாங்கிட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் நிறைய எடுத்தோம். நாங்கள் கிளம்பும்போது கோவிலையே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நாங்கள் சீக்கிரமே போயிட்டனால நிறைய நேரம் கோயிலில் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் கிளம்புனோம். எடுத்த ஃபோட்டோஸை நான் கடைசியாக ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். அப்புறம் நாங்கள் வந்துட்டு வெளியே கிளம்பிட்டோம். பூர்ணி அக்கா அவங்களும் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இது வந்துட்டு மகாலட்சுமி டெம்பிள். இங்கே போகலான்னு நினச்சோம். ஆனால் நாங்கள் போகிறதுக்குள்ளே கோயில் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதனால் எங்களால் அங்கே போக முடியல. இந்த கோயிலும் சூப்பராக இருக்கும். லாஸ்ட் இயர் எங்கள் ஆனிவர்சரிக்கு இந்த கோயிலுக்கும் நாங்கள் போயிருந்தோம். லண்டன் வந்துட்டு நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிடாம இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியாஸ் அப்படின்ற ஹோட்டலுக்கு போனோம். ஆல்ரெடி லாஸ்ட் இயர் நியூ இயருக்கு வந்துட்டு என்னோடய ஹஸ்பண்ட் அண்ணா அவங்கெல்லாம் இங்கே வந்து சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னனால இங்கே தான் போயிருந்தோம். எப்போவுமே வெளியே வந்தால் பிரியாணி தானே சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த டைம் பரோட்டாவும் சிக்கன் கிரேவியும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். என்னோடய ஹஸ்பண்ட் மட்டன் பிரியாணி காம்போவாக வாங்கியிருந்தார். அதில் மட்டன் பிரியாணி, எக்கு, மட்டன் சுக்கா இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அண்ணா வந்துட்டு மட்டன் கறி தோசை ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அஜேஷ் அண்ணா வந்துட்டு மட்டன் கொத்து பரோட்டா வாங்கியிருந்தாங்க. அவருக்கு மட்டன் பிரியாணியில் எக்கு கொடுத்துருந்தாங்க. ஆடு எப்போ முட்டை போட்டுச்சு, உங்களுக்கு எதுக்கு முட்டை அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்து நான் முட்டையை பிடுங்கி சாப்பிட்டேன். ஏன்னா எனக்கு முட்டைன்னா ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இந்த மட்டன் சுக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் இது வரைக்கும் இவ்வளோ டேஸ்ட்டாக மட்டன் சுக்கா சாப்பிட்டதே இல்லை. அதனால் அதை செப்பரேட்டாக நாங்கள் ஆர்டர் பண்ணிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது அன்றைக்கி ஃபுட் எல்லாமே. எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா மோஸ்ட்லி இங்கே லண்டனில் வந்துட்டு சாப்பாடு எல்லாமே இங்கே இருக்கவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் காரம் கம்மியாக பண்ணியிருப்பாங்க. ஆனால் நாங்கள் இங்கே சாப்பிட்டது வந்துட்டு நம்ம ஊரில் சாப்பிட்ட ஃபீலே இருந்துச்சு. ஆனால் அண்ணா சொன்னாங்க மட்டன் கறி தோசை மட்டும் கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மற்றபடி ஃபுட்டு எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் வஞ்சரம் ஃபிஷ் ஃப்ரையும் வாங்கி சாப்பிட்ருந்தோம். ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம ஊர் சாப்பாடு இல்லையா, அதனால் பயங்கரமாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். ஃபைனலாக டெசர்ட்காக ஜிகர்தண்டா தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். எல்லாத்தையும் மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுட்டு கிளம்புனோம். ப்ரைஸும் ரீசனபிளாக தான் இருந்தது. எனக்கு தெரிஞ்சு 45 பவுண்டோ என்னமோ தான் வந்துருந்தது. நம்ம ஊர் காசுக்கு ஒரு 4500 ரூபாய் வந்திருக்கும். ரிட்டர்ன் வரும்போது கூகுள் மேப்பை பார்த்தோம். இந்த லண்டன் சிட்டிக்குள்ளே போகிறது வந்துட்டு கொஞ்சம் சீக்கிரமாக போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லண்டன் சிட்டிக்குள்ளே வந்தோம். ஆனால் பயங்கர டிராஃபிக்கில் வந்து நாங்கள் மாட்டிக்கிட்டோம். தேவக்குட்டி தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான் போகும்போது. இப்போ நம்ம தேம்ஸ் ரிவரில் போயிட்டுருக்கோம். அந்த பிரிட்ஜு தான் இது, லண்டன் பிரிட்ஜு. இங்கேருந்து பார்க்கும்போது லண்டன் பிரிட்ஜ் தெரியுது பார்த்தீங்களா, டவர் பிரிட்ஜு. வீடியோவில் வந்துட்டு கிளியராக தெரியல, பட் விஷுவலாக பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. காலையில் 8 மணிக்கு கிளம்பி போய் நைட்டு 8:45க்கு தான் வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். ஏன்னா அவ்வளோ டிராஃபிக் ரிட்டர்ன் வரும்போது. அவ்வளோதான், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை மறுபடியும் நான் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.